ஒரு நாள் கடலோர கிராமத்தில் ஒரு மீனவன் கடலுக்குள் பெரிய புயல் வந்திருந்தாலும் வலை வீசச் சென்றான். அவன் ஆசை, இன்னைக்கு பெரிய மீன் பிடிக்கணும். ஆனா அந்த புயலில அவன் படகு புரண்டது. மயங்கிப் போனவன் விழித்தபோது கடலின் அடியில் இருந்த ஒரு மாயக்கடல் அரசன் அவன் முன்னாடி நின்னிருந்தான். அரசன் சொன்னான், மனிதனே, உன் ஆயுள் இங்க முடிவடையுது. ஆனா நீ நல்ல உள்ளம் கொண்டவன். அதனால உனக்கு மூன்று உபதேசம் தருகிறேன். மீனவன் கை கூப்பிட்டு கேட்டான், அரசா சொல்லுங்க. அரசன் சொன்னான், முதல் உபதேசம், நல்லதை செய்யும் எண்ணம் வந்தவுடனே செய். நாளைக்கே செய்வேன் என்றால் அலை உன்னை தள்ளி போடும். இரண்டாவது உபதேசம், பாவ எண்ணத்தை சுகம்னு நினைச்சு செய்யாதே.
Beware, fisherman, for evil desires lead only to the depths of despair and sorrow.
அது முதல் இனிப்பாக தோன்றும், பின்னால கசப்பாக கடிக்கும். மூன்றாவது உபதேசம், ஞானம் கடல் மாதிரி யாரிடமிருந்தும் வரும். சிறிய சிப்பி கூட முத்தை தரும். அப்படி சொல்லி கடல் அரசன் மறைந்தான். மீனவன் மீண்டும் கண் திறக்கும்போது கடற்கரையில் இருந்தான். அந்த நாள் முதல் அவன் எல்லா நன்மையையும் தாமதமில்லாமல் செய்கிறான். அவன் வாழ்க்கை கடலின் அளவுக்கு பெரிதாயானது.